ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, lion date nut bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, lion date nut bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites energy bar.
Take it, take it, lion date nut bites.
அவர் Vijay க்கு கூட்டம் வருது, ஆனா அது வந்து பார்க்கும் கூட்டமா ஓட்டு போடும் கூட்டமா என்பது இனிமேதான், பார்க்க வரும் கூட்டமா ஓட்டு போட வரும் கூட்டமா என்பது நமக்கு இனிமேதான் தெளிவு வரும். இன்னொன்று, இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு என்னோட ஆசை. ஏன்னா நிறைய பேர் மயங்கி விழுறதும் தண்ணி இல்லாம இருக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதா இருக்குது. அதனால கொஞ்சம் தம்பி இன்னும் கொஞ்சம் அது வீக்கெண்டு என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றத மாதிரி இன்னைக்கு வீக்கெண்டு தலைவர் ஆயிருக்காரு. ஒரு நாள்ல குறிப்பிடுறதுனால நிறைய பேர் ஒரே நேரம் கூட்டம் அதிகமாயிடுது. அதனால இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவரது தாக்கம் இன்னும் கொஞ்சம் நாள் போக போக தான் தெரியும். மக்களை சந்திக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப மக்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் என்ற வகையில் தான். ஆனா அனாவசியமா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தெரியாமல் பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது. அதனால தம்பி திமுகவின் எதிர்ப்பை மட்டும் வலுப்படுத்த வேண்டுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க கூடாது. என்னால மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்ற கட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக மீதான விமர்சனம் சரின்னு பாக்குறீங்களா?
ஆமா, திமுக மீது மக்கள் எல்லாரும் அது ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திமு திமுக மேல் அந்த விமர்சனத்தை இன்னும் அவர் தீவிரப்படுத்தலாம். அதான் எனது கருத்து.
எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து தான் இப்போ பேசு பொருளா இருக்கு.
நேற்று வந்து
அதாவது ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சி தக்க வச்சதுக்கு காரணமே மத்திய பாஜக அரசு தான் அப்படின்ற கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
இது உண்மைதானே சொல்லியிருக்காரு.
நீங்க தான் ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தீங்களா?
இல்ல, அவரு அது அது அவரு சொல்லியிருக்காரு, அண்ணன் சொல்லியிருக்காரு. அததான் அவரு சொன்னதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்?
இல்ல, காப்பாத்துறதுன்னா எப்படி மேம்?
ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து டெல்லி போய் மீட் பண்ணிருக்க உள்துறை அமைச்சரை இன்றைய தினம்
இருங்க இருங்க.
இல்ல, அது அவரே கருத்து சொல்ல நான் என்ன சொல்ல முடியும் தம்பிங்களா?
வந்து.